அண்ணா 10 மணி ஆச்சுண்ணா, கடை ஓப்பன் பண்ணிடுவாங்கண்ணா.
இருடா, நான் வரல, நான் சொல்கிறேன். கையில் காசு இல்லை, நானும் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ, வாங்க தம்பி வணக்கம். என்ன ஊருக்கு புதுசா?
ஆமாங்கண்ணா.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போலாம் வந்தேன்.
ஆ.
அப்படியே பார்த்துட்டு நல்ல மாடா இருந்தா கையோட பிடிச்சிட்டு போயிடலாம் வந்திருக்கேன். பாருங்க, காசு கூட கையிலே வச்சிருக்கேன்.
அப்படிங்களா? ஆ.
இதெல்லாம் சரியான நேரம், உன் கைவரிசை காட்டுண்ணா.
இப்போ பாடுறா என் கைவரிசைய. தம்பி வாங்க தம்பி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
அப்படிங்களா?
ஆமா பாருங்க, இதெல்லாம் நம்ம மாடு தான் பாருங்க. மொத்தம் 10 மாடு வச்சிருக்கோம்.
ஓ அப்படிங்களா?
ஆமா. அந்த டைம் இல்ல, வேற ஆள் வந்துருவாங்க.
சரி வாங்கிடலாங்க. வாங்கிடலாம் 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 வாங்கிடலாம்.
ஆ போடுங்க, துண்டை போடுங்க. ஆ.
ஆ இது கட்டுப்படி ஆகாதுங்க.
கட்டுப்படி ஆகாதுன்னா மாட்டை அப்ப சும்மா தரத்தாங்க. இதுக்கு மேல முடியாதுங்க. ஆ முடிஞ்சு போச்சு, போங்க போங்க, கொடுங்க.
இந்தாங்க.
எவ்வளோ அது?
45,000 இருக்குங்க.
45,000மா? என்ன 50,000 ரெண்டு மாடு கொடுத்துருக்கலாம். சரி உன்னை பார்த்தா பாவம் மாதிரி தெரியுது. சரி பொழைச்சிக்க, ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்க.
போங்கடா போங்க. அப்பாடா, அடிச்சிட்டு வந்த கள்ள நோட்டை இவங்கள்ட்ட கொடுத்து ரெண்டு மாடு பிடிச்சாச்சு. இந்த மாட்டை பிடிச்சிட்டு இந்த இடத்த விட்டு முதல்ல காலி பண்ணும்.
தம்பி எவன் மாடுன்னே தெரியல. 45,000 ரூபாய்க்கு வித்தாச்சு. 45,000 ரூபாய் லாபம். வா காஸ்ட்லி கிடையா, போய் காஸ்ட்லி அடிப்பான். வாடா.
மாட்டை அவுத்துற வேண்டியதுதான்.
தம்பி மாட்டையும் அவுக்குறீங்க?
மாட்டை ஏன் அவுக்குறீங்களா? ஏமாடுன்னு அவுப்பால எங்க கூட கட்டி போடுவோம். நீ யார் கேக்கா? இப்பதான் 45,000 கொடுத்து வாங்கின மாட்டை.
ஓ அதுக்குள்ள அவ்வளோலாம் நடந்து போச்சா? ஏன்டா மாட்டுக்காரன நான் தான்டா வென்று.
ஏம்மா, ஏன்னா, ஏ, நான் இல்ல. ஏ, அவ்வளவுதானா? போடா டேய், ஏம்மா.
அம்மா டேய் என்னடா இதுல இருக்கிறது பூரா கள்ள நோட்டாமே. கடைக்காரன் போலீஸ் சொல்லி போலீஸ் துரத்துறாங்களேடா. வாடா போலாம் வாடா.
ஏம்மா, மாட்டுக்காரா.
ஐயோ போலீஸ்காரங்களா.